இந்த நிகழ்ச்சியை கூட என்னை பொறுத்தவரை வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு தொடக்கமான நம்முடைய பிரச்சார நிகழ்ச்சியாகவே இதை தொடங்கி வைக்கலாம் என்று நினைத்து தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநகர கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் SR ராஜா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
இது இருக்கும்.
வீட்டுக்குள்ள இருக்காங்க. அப்ப கொடுத்துட்டு வர வேண்டியதானே சாவிய.
வீட்டுக்குள்ள இருந்தா வீட்டுக்குள்ள இல்லடி, இங்க வெளியே வந்திருப்பாங்க. வீட்டுக்குள்ள இல்ல இருக்காங்க.
காமராஜர் என்ன சந்தோஷப்பட்டாரு கேளு எங்க ஏரியால.
இங்க இருக்கிற அதான் இங்க ஒன்று ரியலிஸ்டிக் நானும் சொல்றேன்.
பொங்கல் விழாவும் துணை முதல்வர் பிறந்தநாள் விழாவும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்துடைய செயலாளர், மாமன்றத்துடைய தலைவர் சகோதரர் சேகர் அவர்களே, மண்டல குழு தலைவர் டி காமராஜ் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற வட்டக்கழகத்துடைய செயலாளர் தம்பி சஞ்சீவி அவர்களே, தம்பி ரத்னகுமார் அவர்களே, தம்பி மங்களபுரம் பாபு அவர்களே, சகோதரர் பட்டுராஜா அவர்களே, சிவகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற மாநகரத்துடைய இளைஞர்களுடைய துணை அமைப்பாளர் தம்பி ராஜேஷ் அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற வரவேற்புரையாளர்கள் பாஸ்கர் அவர்களே, கே சிவராஜ் அவர்களே, இரா தேவராஜ் அவர்களே, துணை அமைப்பாளர்கள் சிவசுப்பிரமணியம் அவர்களே, கார்த்திக் அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற 60வது வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகள் ராஜுதீன் அவர்களே, சண்முகம் அவர்களே, குணசேகரன் அவர்களே, சகோதரி செல்வி அவர்களே, சீனிவாசன் அவர்களே, லோகேஷ் அவர்களே, ஜீவானந்தம் அவர்களே, சத்யநாதன் அவர்களே, ரிஸ்வான் அவர்களே, எனக்கு முன்னால் உங்கள் மத்தியிலே பொங்கலை பற்றியும் தமிழை பற்றியும் சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற கழகத்துடைய பேச்சாளர் தம்பி வேலுமணி அவர்களே, இங்கே வரவேற்புரையாற்றியும் நிகழ்ச்சியுடைய ஏற்பாட்டை ஒருங்கிணைந்து சொல்லிக் கொண்டிருந்த கழகத்தினுடைய பேச்சாளர் தம்பி கருணாகரன் அவர்களே, கழக பேச்சாளர் PV Ekambaram அவர்களே, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் தினேஷ் கந்தசாமி அவர்களே, பகுதி கழகத்துடைய துணைத் தலைவர் செல்வகுமார் அவர்களே, தம்பி சித்திரம் வாசுதேவன் அவர்களே, கார்த்திக் அவர்களே, சூர்யா அவர்களே, சுரேஷ் சர்தார் அவர்களே, உதயா சர்தார் அவர்களே, ரமேஷ் அவர்களே, நவீன்குமார் அவர்களே, இன்னும் நிறைய பேர் எழுதி கொடுத்துருக்காங்க.
நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னா.
இருந்தாலும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தம்பி ராஜேஷ் அவர்கள் ஏற்கனவே நகர இளைஞர் அமைப்பாளராக இருந்து
என்ன இதை சொல்ற?
இப்பொழுது மாநகரத்துடைய இளைஞரணி துணை அமைப்பாளராக பொறுப்பேற்று கட்சி நிகழ்ச்சிகளிலும் இளைஞரணி நடைபெறுகிற அத்தனை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு சில சில பணிகளை, மக்கள் ஏற்கின்ற பணிகளை செய்து இப்பொழுது மாநகரத்துடைய துணை அமைப்பாளராக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள்.
இங்கே 2-3 தினங்களாக கோலப் போட்டியே வந்து 4 பகுதியாக போடப்பட்டு அதிலே நடுவராக பொறுப்பேற்று அதுவும் 4 செமிஃபைனல் ஃபைனல் வரைக்கும் வந்து ஃபைனலில் வந்து இந்த தெருவில் கோலங்களிடப்பட்டு இப்போ யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்ற செய்தி இப்பொழுது வரப்போகிறது. ஆக பொங்கல் விழா என்று சொன்னால் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் சித்திரை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடி கொண்டிருந்தோம். ஆனால் 300 அறிஞர்கள், தமிழறிஞர்கள் ஒன்று கூடி தை முதல் நாள் தான் நம்முடைய தமிழர் திருநாள் பொங்கல் அன்றுதான் தமிழர் புத்தாண்டு என்று சொல்லி ஒரு ஆய்வு செய்து அரசு ஜீவோவாக உத்தரவிடப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த பிறந்தநாள் விழா இன்றைக்கு நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுல கூட அரசியல் கலந்து முதல்ல ஒண்ணு, இப்போ என்ன கேட்டீங்கன்னா புது வருஷம் என்னைக்கான்னு கேட்டீங்கன்னா தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14 எல்லாம் சொல்லிடுவாங்க. ஆனா இப்போ என்ன சொல்றோம், தமிழ் புத்தாண்டு தை 1 தான் நாம சொல்றோம். தெலுங்குக்கும் ஒரு வருஷ பருப்பு இருக்குது, தெலுங்கு வருஷ பருப்புன்னு சொல்றோம். அதுபோல மலையாளத்துக்கும் ஒரு வருடப்பிறப்பு இருக்கிறது. மலையாளத்தில் அவங்க ஒரு வருடப்பிறப்பாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய கலைஞர் அவர்கள் ஆய்வு செய்துதான் முடிவு செய்து இந்த தமிழ் திருநாள் வைத்திருக்கிறார்கள். இப்ப என்ன இப்ப விசேஷம்? இதுக்கு முன்ன வந்து ஏதோ பொங்கல் விழா கொண்டாடி இருந்தோம். இப்போ உலக நாடுகள் முழுவதும் இன்றைக்கு இந்த நாள் ஆங்காங்கே இருக்கிற தமிழர்கள் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார்கள். திருவள்ளுவரை பற்றி நாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போது சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வள்ளுவர் கோட்டை வச்சாரு, அதுக்கப்புறம் கன்னியாகுமரியில சிலை வச்சாரு. இப்ப பிரதமர் மோடி எங்க பேசினாலும் திருக்குறள் பேசாத ஆரம்பிக்கிறதே இல்லை. இப்ப உலகம் முழுவதும் 57 மொழியில வந்து நம்ம மாற்றி இருக்கிறோம். ஆனால் திருக்குறள், திருவள்ளுவர் அதிலே வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது, நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் தான். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவர் போனதுக்கு அப்புறம் வேக வேகமாக இன்றைக்கு அது இன்றைக்கு பெரிதாக அனைவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதுபோல்தான் கண்ணகி கதையை கேட்டா யாருக்கும் தெரியாது, மாதவி கதையை கேட்டா தெரியாது, விஜயகுமாரி.